Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய நிகழ்ச்சியில தினமும் தற்போது நிலவிட்டிருக்கக்கூடிய அரசியல் விவகாரங்கள் பத்தி நிறையவே பேசிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கிறாங்க அரசியல் விமர்சகர் திரு நித்யானந்தம் அவர்கள். அவங்கள வரவேற்றலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், இப்போ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் வந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக மேல பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டே வருது. இந்த சூழல்ல திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வந்து செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கள்ளச்சாராய விவகாரத்துல ஏடிஎம்கேக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்கிறதா எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க எப்படி என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆர் எஸ் பாரதி 2 நாட்களுக்கு முன்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்தார்.
ம்
பாண்டிச்சேரியிலிருந்து தான் மெத்தனால் வந்திருக்கிறது, அங்கே ஆட்சி செய்வது பாஜக ஆட்சி கூட்டணி, எனவே annamalai மீது எனக்கு சந்தேகம், அவருக்கு பின்னாலே இருக்கக்கூடியவர்கள் அவரும் சேர்ந்து தான் இதையெல்லாம் செய்தார்கள் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai மீது அவர் நேரடியாக குற்றம் சாட்டினார்.
ம் ம் ம்
பிறகு 2 நாட்கள் கழித்து அதிமுகவையும் சேர்த்து கொண்டார். இப்போ ஆக இவர்கள் ஆட்சியிலே நடந்த அலங்கோலம், கொலை, இவற்றையெல்லாம் மக்கள் மறப்பதற்காக என்னெல்லாம் செய்ய முடியும், அந்த அந்த பழியை அடுத்தவர்கள் மீது போடுவது என்பது இயல்பாக இருப்பது இவர்களிடத்தில்.
ம் ம்
67 பெருந்தலைவர் காமராஜரை இவர்கள் பேசாததா? எனவே annamalai யை பேச மாட்டார்களா? அதிமுகவை பேச மாட்டார்களா? எல்லோரும் இவர்களை எதிர்ப்பவர்கள் எல்லோரையும் மூன்றாம் தரமாக பேசுவார்கள்.
ம்
இது திராவிட கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை இன்னும் கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆர் எஸ் பாரதி இது பாண்டிச்சேரியில் இருந்த காரணத்தினால் annamalai க்கு சொந்தம் என்றிருக்கிறார்கள். மற்றபடி அதிமுகவுக்கும் திமுகவை பழி போடுவதற்காக அதிமுக சதி செய்திருக்கிறது என்று சதியே இருக்கட்டுங்க, ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன், சதியே இருக்கட்டும்.
ம் ம் ம்
உங்களுடைய உளவுத்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்கு?
ம்
ஏன் முன்கூட்டியே அதை அறிஞ்சு கொண்டு தடுக்கலை?
ம்
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர்வை தூறு போல கெடும் நான் வள்ளுவன்.
ம்
அதனால் மந்திரிக்கு அழகு வரும்பொருள் உரைத்தல்னா அப்போது என்ன நடக்க இருக்கிறதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிக்க வேண்டியது தானே மந்திரியுடைய அழகு.
ம்
அதை விட்டுட்டு அதிமுக பண்ணாங்க, பாஜக பண்ணாங்கன்னா அப்போ அவங்களுக்கு கதவு திறந்து விடுவீங்களா? கொலை பண்ணிக்கோங்க, சாராயம் விற்றுக்குங்க, எல்லாத்துக்கும் உங்கள் ஆட்சியில் அனுமதி இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்
வாதத்துக்கு ஏற்றுக்கிட்டா கூட. அப்போ நீங்கள் பாஜகவும் அதிமுகவும் என்ன செய்தாலும் பார்த்து கொண்டிருப்பீர்களா? ஏன் ஒருவரும் கைது செய்யப்படவில்லை?
ம்
ஏன் முதலிலே தடுக்கப்படவில்லை? ஆர் எஸ் பாரதி உண்மையை பேசுகிறார் என்று சொன்னால் ஏன் நம்ம ஆரம்பத்திலேயே தடுக்கப்படவில்லை?
ம்
ஆக அவருடைய முதலமைச்சர் கையால் ஆகாதவர், முதலமைச்சர் நாற்காலிக்கு தகுதியற்றவர் என்று அவரே ஏற்றுக்கொள்கிறாரா? இந்த கேள்விகளை நாம் கேட்கலாம் அல்லவா? ஆக நேரடியாக இந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதவி விலக வேண்டும் அல்லது அவர் பதவி பறிக்கப்பட வேண்டும்.
ம்.
அது முதலமைச்சர் செய்திருக்க வேண்டும். ஏன் இன்னும் செய்யவில்லை?
ம்.
60 உயிர்களுக்கு ஏறத்தாழ பலியாகி இருக்கிறது. எந்த அவர்கள் செய்த குற்றம் தான் என்ன? உங்களிடத்தில் கிடைக்கிற, உங்கள் நாட்டிலே கிடைக்கிற அந்த பாலித்தீன் பையில் அந்த சாராயம் தானே, அதை கொடுத்து விட்டு தானே அந்த தொழிலாளர்கள் ஏழைகள். சரி, எப்படி ஏழைகளுக்கு 10 ரூபாய்க்கும் 30 ரூபாய்க்கும் கிடைக்குதுன்னு அவங்க குடிக்கிறாங்க. ஏன் அதுக்கு போய் குடிக்க வேண்டிய அவசியம் இப்போ வந்தது? நீங்கள் அரசு மதுபான கடைகளிலே மதுபான வரிகளை எல்லாம் உயர்த்தி, விலைகளை உயர்த்தி, பணக்காரர்கள் மட்டுமே வாங்க முடியும், பணம் இருந்தவர்கள் மட்டுமே மதுபான கடைகளிலே வாங்கி பருக முடியும் என்ற நிலையை உருவாக்கி விட்டீர்கள்.
ம்.
கடந்த மாதத்திலேருந்து அப்படி வந்தாச்சு. இப்போ வாங்க முடியாத என்ன பண்ணுவான்? கள்ளச்சாராயத்தை தேடி போகிறான்.
ம்.
அப்போ யார் காரணம்? annamalai காரணமா, அதிமுக காரணமா? ஏன் வந்து ஏழைகள் சாப்பிட்ற மது விலையை ஏற்றுனீங்க?
இல்ல, அதே ஆர் எஸ் பாரதி தான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல அரசியல் ஆதாரத்துக்காக அதிமுக வந்துட்டு இப்படிலாம் பேசுறாங்க, ஆனா அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு எதிர்க்கட்சியா இந்த விவகாரத்துல துணை நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாரு.
ஆர்எஸ் பாரதி ஸ்டாலின் கிட்ட பாடம் படிக்கணும்.
ம்.
ஸ்டாலின்கிட்ட போய் ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கணும் அவர். ஏன்னா ஸ்டாலின் தான் சொன்னார், எதிர்கட்சியிலேருந்து அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவாங்க.
ம். ம்.
கேட்டவர் ஸ்டாலின்.
ம்.
நீங்கள் பழைய படிப்பு அவர்கிட்ட படிங்க.
ம்.
உங்கள் தலைவர் என்ன சொல்கிறாருங்கிறத முதல்ல கேளுங்க. அவர் சொல்கிறாரு அரசியல் பண்ண மாட்டான், அவியல் பண்ண மாட்டாங்க, அரசியல் பண்ணுவோன்னு சொல்லி அவர் சொன்னார்.
ம்.
அது இவங்க பண்ணும்போது அது அரசியல் ஆகுமா?
ம்.
உங்களுக்கு அவியல் தான் பண்ணிட்டு உட்காரணுமா இங்கே? அதனால் ஆர்எஸ் பாரதி ஒழுங்காக ஸ்டாலின் வீட்டில் போய் அவர் படிக்கட்டில் உட்காந்து அவர்கிட்ட பாடம் படிக்கட்டும், என்ன பேசணும் எப்படி பேசணும்.
ம்.
அப்போ ஸ்டாலின் வழிகாட்டுவார்.
ம்.
எதிர்கட்சின்னா அரசியல் தான் ஏன் பண்ணுவாங்க, நானே அப்படித்தான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு ஆர்எஸ் பாரதிக்கு சொல்லிக் கொடுப்பார்.
ம்.
இன்னொரு அம்மா இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னு இன்னும் தெரியல.
ம்.
தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகம் இருக்கிறார்கள், காரணம் டாஸ்மாக் என்று சொன்னார்கள். அதை படிப்படியாக நாங்கள் மூடுவோம்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ எங்கே அவங்க? கள்ளச்சாராயம் இருக்கிற காரணத்தால் தான் கருணாநிதி அவர்கள் அரசு மதுபான கடை, அதாவது மதுபான கடையை திறந்தார்கள், சாராய கடையை மூடினார்கள். ஆக இந்த மதுபான கடை வேண்டாம், சாராயம் வேண்டாம்.
ம்.
ஏழை எளிய மக்கள் பனைமரம் ஏறக்கூடியவர்களுடைய கல் இருக்கிறது, கல் இறக்குகிறார்கள், அதை நீங்கள் கள்ளுக்கடையாக வையுங்க, வருமானமும் வரும், ஏழைகளும் படிப்பாங்க.
ம். ம்.
ஆனால் செய்ய மாட்டீங்க.
ம்.
ஏன்னா இந்த சாராய ஆலைகள் எல்லாம் நடத்துபவர்கள் யார்? திராவிட பாரம்பரியத்தை சார்ந்த தலைவர்கள், முன்னாள் முதல்வர், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள்.
ம்.
எப்படி மூடுவாங்க இதெல்லாம்?
ம்.
கல்லை எப்படி திறப்பாங்க? கள்ளுக்கடையை எப்படி திறப்பாங்க? இவர்கள் கள்ளுக்கடையை திறந்தால் ஓரளவு கள்ளச்சாராயமும் ஒழியும்.
ம்.
நல்ல சாராயம் என்று சொல்லி மெத்தனால் ஊற்றியோ அல்லது சயனைடு இருந்ததுமா,
ம்.
கன்னியாகுமரியில் கடந்த ஒரு புகார் வந்தபோது செத்து போன ஆள் வாங்கி குடித்தது ஒயின் ஷாப்பில் இருந்து, அரசு மதுபான கடையில் குடித்து எதிரில் ஹோட்டலில் குடிச்சிருக்கான், செத்து போயிட்டான். பார்த்தா அது டெஸ்ட் பண்ணி பார்த்தா பரிசோதனையில் அதில் சைனைடு இருக்கிறது என்று வந்தது. எப்படி அரசு மதுபானத்தில் சைனைடு வரும்? அதுக்கு கலப்படம், முழுக்க முழுக்க கலப்படம். கணக்கில் வராதது ஒன்று, கலப்படத்திலே வருவது ஒன்று, இரண்டும் சேர்ந்து கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
மதுபான ஆலைகளை மூட மாட்டார்கள், மதுக்கடைகளை மூட மாட்டார்கள், கல்லை இறக்க மாட்டார்கள், ஏழைகள் பிழைக்க வழி செய்ய மாட்டார்கள்.
ம்.
ஏழைகள் இந்த விஷச்சாராயத்தை குடித்து சாக வேண்டும்.
ம்.
விவசாயிகளுக்கு கூட பனைக்கல் இது போன்ற நல்ல விஷயங்கள் வியாபாரம் செய்வது அவர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறிவிட்டால் இவர்களை நம்பி அவர்கள் இருக்க மாட்டார்கள். 500க்கும் 1000க்கும் குவாட்டறதுக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு போட மாட்டார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
எனவே இந்த அளவில் தான் இந்த அரசு, தமிழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஓகே சார், இப்போ தமிழக அரசு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பார்வையை நீங்க பதிவு செஞ்சீங்க. இப்போ
உண்மை அது என்னுடைய பார்வையில் எல்லாருடைய, நீங்கள் இல்லைன்னு மறுத்து சொல்லுங்கள்.
சரி, ரைட். இப்போ வந்து திமுக வந்துட்டு காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியில வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஜேபி நட்டா வந்துட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. யாருக்கு அப்படின்னா மல்லிகார்ஜுன கார்கேக்கு. இந்த மாதிரி தமிழக அரசுக்கு இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக நீங்கள் அழுத்தம் கொடுத்து விசாரணை மேற்கொள்ள வைக்கணும், சிபிஐ விசாரணைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தரப்புல இருந்துமே வந்துட்டு வலியுறுத்தல் வந்து வந்துட்டே தான் இருக்குது. பாஜக மாநில தலைவர் annamalai தலைமையிலான குழுவினரும் ஆளுநரை சந்திச்சு இதுக்கான கோரிக்கை மனு எல்லாமே அளிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து மல்லிகார்ஜுனா கார்கேக்கு ஜேபி நட்டாவும் கடிதம் எழுதியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சிபிஐ விசாரணை பற்றி சொன்னீங்க.
ம்.
இது சிபிஐ நினைத்தால் விசாரணைக்கு எந்த வழக்கையும் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
ஆனால் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அனுமதி இல்லாமல் சிபிஐ உள்ளே நுழையக்கூடாது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ம்.
பிறகு தமிழகத்தில் ஸ்டாலின் அவர்கள் 2 மாதங்களுக்கு முன்பாக சிபிஐ நான் அனுமதிக்க மாட்டேன், அனுமதி இல்லாமல் உள்ளே வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
ஏன்? சிபிஐ விசாரித்தா இந்த உண்மைகளெல்லாம் வெளியே வந்துடும்.
ம்.
எனவே சிபிஐ விசாரிக்கக்கூடாது என்பதில் மிக தெளிவாக ஸ்டாலின் இருக்கின்ற பொழுது, திமுக அரசு இருக்கின்ற பொழுது சிபிஐ விசாரித்தால்தான் உண்மை புரியும்.
ம்.
ஏன் என்று சொன்னால் கண்ணுக்குட்டி என்பவர் திமுக ஏற்கனவே கைதாகி சில வழக்குகளிலே அவர் மீது வழக்கு இருக்கிறது. இத்தனை இருந்தும் கூட நடமாடி இன்றைக்கு அத்தனை சாவுகளுக்கும் அவர்தான் பொறுப்பு என்று வந்திருக்கிறது.
ம்.
ஆக ஒரு குற்றவாளி அவர் இதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவரை கண்காணிக்க வேண்டாமா? காவல்துறை ஜாமீன் கொடுக்கும்போது கண்காணிக்க வேண்டாமா? ஜாமீன் மறுத்திருக்க வேண்டும்.
ம்.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? சில காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த சாராயத்தை கண்டுபிடிக்க, சாராயம் கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்குன்னே ஒரு காவல்துறை தனியாக இருக்கிறது.
ம்.
நியமனம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் தானே இதை பார்க்க வேண்டும். இங்கே காவல்துறையில் இருக்கக்கூடிய ரகசியமாக விஷயங்களை வாங்கக்கூடியவர்கள் அல்லவா இதை கண்டுபிடிக்க வேண்டும். அதை செய்யலையே. சாதாரண காவல் அதிகாரியை நீங்கள் கைது பண்ணிட்டு இடம் மாற்றிட்டீங்க, ஒரு மாதமோ 2 மாதமோ வந்துடுவாங்க திருப்பியும். சரி, அப்படி இடமாற்றம் செய்தோ அவரை சஸ்பெண்ட் செய்தோ இடைக்கால நிறுத்தம் செய்து விட்டீர்கள். மந்திரிக்கு என்ன பண்ணீங்க? அவருக்கு பொறுப்பு இல்லையா? எனவே இவைகளெல்லாம் கண் துடைப்புக்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. திமுகவினுடைய யுக்தியே இப்படித்தான். மக்கள் மறக்க வேண்டும் என்பதற்காக அப்படியே திருப்பி போட்டு விடுவார்கள். இப்பொழுது பாராளுமன்றத்தில் சில விஷயங்களை செய்வார்கள் பாருங்கள். இந்த சாராய விஷச்சாராயம், கள்ளச்சாராயம் கூட சொல்ல மாட்டேன். கள்ளச்சாராயம் என்றால் நல்ல சாராயம் கள்ளத்தனமாக காய்ச்சுவது. இது விஷச்சாராயம், உயிரை பறிப்பது. இந்த விஷச்சாராய செய்தி பரவிவிடக்கூடாது என்பதில் அக்கறையோடு இருப்பார்கள். இன்னும் நிதர்சனமான ஒரு உண்மையை நான் சொல்லணும்னா, நேரடியாக பார்த்தோம், தொலைக்காட்சியெல்லாம் போட்டாங்க. கொரோனா வந்த நேரத்தில் நிறைய பிணங்களை ஒரே இடத்துல போட்டு தகனம் பண்ணாங்க. காரணம் என்ன என்று சொன்னால், அந்த கிருமிகள் பரவிவிடக்கூடாது என்பதற்காக ஒரே இடத்துல அவற்றை தகனம் செய்து விட்டார்கள். கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் குடித்தவர்கள் என்ன கிருமி இருக்குது? எதுக்காக அவங்கவுங்க வீட்டில் அந்த அந்த அவர்களுடைய உயிர் பிரிந்தவர்களுடைய கடமையை செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது? எதுக்காக ஒரே இடத்துல புதைக்கணும்? ஏன் கொடுக்கக்கூடாது அவங்ககிட்ட? அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க பணத்தை கொடுக்கக்கூடாதா? ஏன் கொடுக்கக்கூடாது? அப்படி கொடுத்து விட்டால் ஒவ்வொரு தெருவிலையும் 4 பிணங்கள் இருக்கும். அவ்வளவும் ஊர்வலமாக பிணங்களின் ஊர்வலம் போச்சு. இப்போ எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்ததுனால அப்படி கொடுத்தாங்க. இப்போது பிணங்களின் ஊர்வலம் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய ஊர்வலம். ஆனால் பிணங்களின் ஊர்வலம் இந்தியாவிலேயே தமிழகத்திலேயே முதல் முறையாக பார்த்துருக்குறோம். பிண குவியல்கள் வந்தது கொரோனாவில், பிண ஊர்வலம் வரல. இது பிண ஊர்வலம், ஒவ்வொரு வீட்லேயும் ஒப்பாரி ஓலம். இது வரக்கூடாது, இது வந்துவிட்டால் மக்கள் மனதில் பதிந்து விடும். இவ்வளோ பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இதற்கு காரணம் தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை, முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எங்கே போராட்டம் தோன்றிவிடுமோ அல்லது மக்களுடைய எதிர்ப்பு அவருடைய உள்ளத்தில் எழுந்து விடுமோ, அதை மறைப்பதற்காக ஒரே இடத்துல புதைப்பதற்காக வழி பண்ணாங்க, அல்லது எரிப்பதற்காக முடிவு பண்ணாங்க. எவ்வளோ ஒரு சாமர்த்தியமாக மறைக்கிறாங்க பல விஷயங்களை. அதனால் இப்போ இந்த செய்தியை போக விடாமல் தடுப்பாங்க. எத்தனையோ விவாதங்கள் நடக்குது. ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்து போச்சுன்னு சொன்னால் எத்தனை நாள் நாங்கள் விவாதம் பண்ணுறோம்? 50-60 பேர் செத்து போயிருக்கான். அப்படி நிற்கதையா ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி என்ன விவாதம் எத்தனை நாள் எடுத்தோம் தொலைக்காட்சியில்? ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அது அந்த விவாதம் எடுத்தால் திமுக பாதிக்கும். அதனால் எல்லா திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் எடுக்காது. ஒப்புக்கு 1-2 நாள் அவர்களுக்காக பேசக்கூடியவர்களை வைத்து முடித்து விடுவார்கள்.
ஆதரவாக பேசக்கூடியவங்களை அல்லது தாக்காதவர்கள் வைத்து முடித்து விடுவார்கள்.
சரி சார், இப்போ இந்த கள்ளக்குறிச்சி விவகாரமே ரொம்ப பூதாகரமா வெடிச்சிருக்கக்கூடிய சூழல்ல அடுத்தடுத்து நிறைய குற்றச்சாட்டுகள், நடவடிக்கை சரியா எடுக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலுமே சிறப்பு அதிகாரிகள் எல்லாமே வந்து நியமனம் செய்து அதிரடியா சோதனையும் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. அந்த வகையில பார்த்தோம்னா கல்வராயன் மலையில இன்னைக்கு இரண்டாவது நாளா மேற்கொள்ளப்பட்ட சோதனையில கிட்டத்தட்ட 1000 லிட்டர் கள்ளச்சாராயம் வந்து ஊழல்கள் வந்து அளிக்கப்பட்டிருக்குது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இது முன்னாடியே அங்க சோதனை மேற்கொள்ளப்படாததுதான் இதுக்கான காரணமா, இல்ல இப்போ மட்டும் எப்படி இது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு?
1000 இவைகளெல்லாம் புற்றீசல் போல் வருவது ஒரு நாளில் வராது. தொடர்ந்து நடந்துட்டு இருந்தால் தான் இவ்வளோ எண்ணிக்கையில் கூடும் அந்த ஊழல்கள்.
ம் ம்
அதாவது தயாரிப்பாளர்கள் அவ்வளோ பேர் குறுநிலை, அதாவது காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி குடிசை தொழிலாக இதை செய்கிறார்கள். எப்படி செய்வார்கள்? இன்னும் கள்ளக்குறிச்சியினுடைய காவல்துறை, கலெக்டரேட், ஆட்சியாளர் அவங்க அலுவலகத்துக்கு பின்னாடியே கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறதுன்னு சொன்னாங்க, விற்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க.
ம் ம்
அலுவலகத்துக்கு பின்னாடி 100 மீட்டர் கூட கிடையாது. ஏன் தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? தெரிந்து தான் நடக்கிறது, அனுமதித்து தான் நடக்கிறது. மக்களை பற்றி மக்கள் உயிருக்கு விலை கிடையாது. எனவே இப்படித்தான் நடக்கிறது. இது நம்ம கல்வராயன் மலையை பற்றி சொன்னீங்க. அங்கே இருக்கிறவங்களாம் யாருங்க?
ம்
பூர்வ பழங்குடியினர்.
ம்
பழங்குடியினரை வைத்து இந்த தொழிலை நடத்துகிறார்கள்.
ம்
என்ன காரணம்? பழங்குடியினர் மீது நடவடிக்கை எடுத்தால் பழங்குடியினர் மீது நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் என்று ஓலமிடலாம்.
ம் ம்
அது ஒரு காரணம் இருக்கும். எஸ்டி மேலே நடவடிக்கை எடுத்துட்டாங்க, எஸ்டி எல்லாம் படிக்காதவங்க வேறு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நியாயப்படுத்துவதற்காக அந்த பழங்குடியினரை பயன்படுத்தி அந்த மலைப்பிரதேசத்தை தேர்ந்தெடுத்து அங்கே காய்ச்சுகிறார்கள்.
ம் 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 ம்
இது இன்னும் வரல, நிறைய பேர் யாரும் பேசலை.
ம் ம் ம்
இவையெல்லாம் நான் பின்னணியில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்
இதையெல்லாம் செய்கிறது ஏன் இந்த 3 வருஷம் மட்டும் இந்த பேச்சு வந்துக்கிட்டு இருக்கு? எப்போ ஒரு தடவை வரும். அதிமுக ஆட்சியிலையோ பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்துலேயோ 24 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய பீகாரில் இந்த மாதிரி வரலையே அடிக்கடி.
ம் ம்
அவ்வளோ பெரிய 3 தமிழ்நாடு. அப்போது இது வந்து திட்டமிடுற இதில் காசு பண்ணணும், வியாபாரம் செய்ய வேண்டும், பிழைப்பு நடத்த வேண்டும், மேலும் மேலும் காசு செய்ய வேண்டும் என்பதற்காக சாதாரண மக்களை எல்லாம் குற்றவாளி ஆக்கி அவர்களை பயன்படுத்தி இவர்கள் பணம் சேர்க்கிறார்கள். இதில் எந்தவித மாற்று கருத்தும் தேவையில்லை. திமுக வந்தால் ரவுடித்தனம் வரும், கள்ளச்சாராயம் வரும், விஷச்சாராயம் வரும், இந்த மாதிரி ஊழல் பெருகும். இன்னும் சொல்லப்போனால் இயற்கையே வேறு மாதிரி வந்து மின்சார தடைகள் வரும்.
ம் ம்
இதுக்கு முன்னே மின்மிகை மாநிலம் தமிழ்நாடு.
ம்
இன்றைக்கு அன்றாட மின்சாரம், இன்றைக்கி கூட பாருங்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க, ரோட்டில் உட்காந்துருக்காங்க.
ம்
இந்த மாதிரிலாம் நடக்குது மின்சார தடைகள். அங்கே கேட்டால் மின்சார தடையே கிடையாதுங்கிறாங்க.
அதனால் மிக மோசமான அரசு. மக்கள் தெரிந்தே இதை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். வேறு மாற்றவர்கள் கண்களுக்கு படவில்லை.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சிதைந்து போய்விட்டது. அவர்கள் அறிவு மங்கி திமுகவை பங்காளி என்று ஏற்றுக்கொண்டு அதை வெற்றி பெற செய்வதற்காக ஒத்துழைத்திருக்கின்றார்கள். பாஜக Annamalai இவர்கள் வந்துவிடக்கூடாது என்பதில் அண்ணா திமுகவும் மிக தெளிவாக இருந்திருக்கிற காரணத்தினாலே தான் திமுக வர முடிந்தது. எனவே Annamalai அவர்களுக்கு இருக்கின்ற ஆதரவு, பாஜகவுக்கு இருந்த ஆதரவு 3 விழுக்காடுலேருந்து 11 விழுக்காடு வாக்குகள் உயர்ந்திருக்கிறது. அதுபோலவே 18.5 கூட்டணி வாக்குகள் உயர்ந்திருக்கிறது.
ம். ம்.
அந்த அளவிற்கு நோட்டாவுக்கு கீழே இருந்தவர்கள் இன்றைக்கு நோட்டா என்று சொன்னால் சோட்டால் அடிப்பார்கள்.
ம்.
சோட்டால்னா தெரியுமா உங்களுக்கு? ஜோடுன்னு சொன்னால் செருப்பு.
ம்.
அப்போது அந்த மாதிரி அடி வாங்குவாங்க நோட்டா கீழே இருக்குன்னு சொன்னாங்கன்னா.
ம்.
நிரூபித்து காமிச்சிருக்கிறார். வெற்றி பெற்றிருக்க முடியும்.
ம்.
25-30 இடத்துல வெற்றி பெற்றிருக்க முடியும். ஆனால் ஆணவம் பிடித்து எடப்பாடியை போன்றவர்கள் கூட்டணியை சேர விடாமல் பிரித்து திமுகவை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். ஹேண்ட் இன் கிளவுஸ்.
ம்.
உள்ளுக்குள்ளே ஒருத்தர் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது சொல்ல முடியுமா?
ம்.
பங்காளிகள்னு சொல்ல முடியுமா? திமுகவும் அண்ணா திமுகவும் பங்காளிகள்னு பேசினாங்களே சட்டமன்றத்தில், அப்போவே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பாங்க ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா.
ம்.
கல்யாணத்துக்கு கூட போகக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருந்ததெல்லாம் பார்த்தோம். எப்படி இந்த துணிச்சல் வந்தது அவங்களுக்கு திமுகவோட சேர்ந்து போகிறதுக்கு? உங்கள் கட்சியை தொடங்கினதே திமுகவை எதிர்த்து தானே.
ம்.
தீய சக்தி என்று எம்ஜிஆர் சொன்னார், ஜெயலலிதா அம்மையார் சொன்னார்கள். உங்கள் கட்சி தொடங்கிய நோக்கமே இந்த தீய சக்தியை அழிப்பதற்காகத்தான். அதுக்கு நீங்கள் இப்போ வந்து கரிம ஆக்சிஜன் கொடுத்துட்டு உயிர் வாழ வச்சுருக்கீங்களே.
ம்.
எனவே அதிமுகவுக்கு இந்த திமுக ஆட்சி வந்ததிலே பொறுப்பு இருக்கிறது, பங்கு இருக்கிறது, நீடித்து நிற்பதிலும் பங்கு இருக்கிறது.
ம்.
எனவே தான்
அப்ப அதிமுகவும் திமுகவும் மறைமுகமா கூட்டணியில தான் இருக்காங்களா?
ரகசியமாக இல்லைன்னா கோவையில் எவ்வளவு ஓட்டு வாங்கினவங்க லாஸ்ட்டில் இந்த மாதிரி ஆக வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அப்படி ஒன்றும் பெரிய சக்தி கிடையாது திமுகங்க. அண்ணா திமுகவும் பாஜகவும் சேர்ந்தா. அது மாதிரி பல இடங்களில் திமுகவோடு பாஜகவுக்கு பாஜக கூட்டணிக்கு வெற்றி இருக்கக்கூடிய இடத்துல கை கோர்த்து கொண்டார்கள்.
ம்.
மற்ற இடங்களில் சாதாரண வேட்பாளரை நிறுத்தினாங்க, வேறு யாரையும் பெரிய வேட்பாளர் யாரும் நிற்கலை. இவைகளெல்லாம் திமுகவை பலப்படுத்துவதற்கு, திமுகவை வெற்றி பெற செய்வதற்காகத்தான். அந்த வகையில் 40க்கு 40 வெற்றி பெற்றீர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லலாம். இந்த மாதிரி அங்கே போய் பரோட்டா சாப்பிட்றதும் இந்த மாதிரி கேன்டீனில் உட்காரதை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக அவர்கள் செயல்பட்டால் நாட்டுக்கு நல்லது, தமிழகத்திற்கு பல நல்ல திட்டங்களை கொண்டு வர முடியும். எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் அப்படித்தான் செய்தார்கள். நட்போடு இருந்தார்கள், நடுவண் அரசோடு பல திட்டங்களை கொண்டு வந்தார்கள். நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் விரோதமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எப்படி அவர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள்?
ம்.
அது மட்டும் இல்லை, கொடுக்கின்ற பணமெல்லாம் கணக்கே கிடையாது. 4000 கோடி கொடுத்தா 1300 கோடி நம்ம செலவு பண்ணிவிட்டு எல்லாமே செலவாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. கேட்ட உடனே இல்லை இல்லை வேலை இன்னும் முடியலன்னாங்க. அப்போ அந்த பணம் எங்கே?
ம்.
ஒன்றுமே கொடுக்கல நடுவண் அரசுன்னு சொல்கிறாங்க. அந்த பணம் இருக்குல்ல, எடுத்து நிவாரணத்துக்கு கொடுத்துருக்கலாம்ல.
ம்.
அதனால் கொடுக்கல. இவங்க அதை செய்ய மாட்டாங்க. அது சாப்பிட்டாங்க, கேட்டதுனால தான் வெளியே வந்தது. இப்போ அதை ஈடு கட்டிடுவாங்க.
ம்.
அந்த அளவிற்கு மோசமாக கை எப்போவுமே சுத்தமாகவே இருக்க முடியாது. அவங்களோட தலைவர் ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிட்டார், தேனை பிழிஞ்சவன் புறங்கையை நக்குவான்.
ம்.
இது அவர் சொன்ன வார்த்தை. தேனை பிழிஞ்சவன் புறங்கையை நக்குவான் அப்படின்னா திருடுவாயா அப்படின்னு கேட்குறாரு, சொல்லியிருக்காரு. அதனால் அவங்க அப்படி தான் இருப்பாங்க.
ம். ஓகே சார், தற்போது இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல் பற்றின நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் இணைஞ்சமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா. நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேர்களே, இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.